S P B பண்ண இன்னொரு சாங் தான் தங்க தாமரை மகளே.
தங்கத்தாமரை மகளே வாருகே,
அந்த பாட்டோடனா அந்த படத்தில் வந்து ஆல்ரெடி S P B act பண்ணியிருப்பார். நீங்கள் எப்படி பையனோட ஹீரோக்கு அப்பா ஆக்ட் பண்ணியிருப்பார். ஹீரோக்கு அப்பா இருந்து நீங்களே பண்ணால் நல்லா இருக்காது, அப்போ குரலை மாற்றி பாருங்க. எப்படி குரலை மாற்றி, அதாவது இந்த பாட்டோடைய தீம் என்னன்னா அவனுடைய எல்லையை மீறி அந்த அந்த ஹீரோயின்ட்ட பழக போகிறான். அதாவது அந்த உணர்ச்சியை பழக போகிறான். அந்த உணர்ச்சி வந்து அவன் எப்படி பண்ணுவான் அப்படின்ட்டு இது கொஞ்சம் இதுதான் அந்த சுச்சுவேஷன் மாதிரி
மோகத்துல பாடியிருக்கானா?
டீசெண்டாக சொல்ல போனா அதான் ஓகேவா. அப்போ வந்து நீங்கள் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து வேணும், அப்போ குழந்தை மாதிரி பாடுங்க அப்படின்ட்டாராம். தங்க தாமரை மகளே இப்படி பாடியிருக்க வேண்டிய பாட்டு S P B நீங்கள் வந்து தங்க தாமரை மகளே கொலை குழந்தை அடம்பிடிக்கிற மாதிரி இப்படி பாட சொன்னாராம். ஆனால் யாரையும் எக்ஸ்பெக்ட் பண்ணல, இந்த பாட்டுக்காக அவருக்கு தேசிய விருது கிடைச்சிச்சு.
தங்கத்தாமர மகளே வாருகே, வெள்ளம் தேரா புன்னாறு தங்கத்தாமரை மகளே. இப்படிதான் ஒண்ணு தான் எனக்கு. He sees just.